சேனை வறுவல் பொரிக்கலாம், வதக்கலாம், ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்லேயும் பண்ணுவோம், இந்த மாதிரி ஷேப்லேயும் பண்ணுவோம். இது கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிக்கருணை கிடையாதுங்க, ரெகுலர் கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு.
சேனைக்கிழங்கை வாங்கியதும் மண் போக நல்லா கழுவிய பிறகு மேல் தோலை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் புளிக்கரைசல் பூசிக்கிட்டால் ஒரு சில கிழங்கு வந்து நமைச்சல் ஏற்படுத்தும். அது நமைச்சல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இதை வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக புளி சேர்ப்போம். அப்படி சேர்க்கிறப்ப இந்த சேனையினால் ஏற்படுற நமைச்சல் ஏற்படாது. இதில் வந்து கொஞ்சமாக புளி, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இது வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் பேனில் போட்டிருக்காங்க. எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வர நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேனையை சேர்த்துக்கணும். ரெண்டு விதமான ஷேப்புக்கும் இது ஒரே ப்ரொசீஜர் தாங்க. இதில் வந்து நான் இப்போ வந்து இந்த சின்ன ஸ்கொயர்ஸ் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த பெரிய சைஸும் இதே மாதிரி தான் வேக வைக்கணும். பொதுவாக இது வந்து ஹைப்ரிட் இல்லாமல் ரெகுலராக இருக்கிற நம்மளுடைய ஆர்கானிக்காக இருந்தாக்கா ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ப்ரெஷர் குக்கரில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சம்டைம்ஸ் வந்து அது சீக்கிரம் வேகலை அப்படிங்கிறப்ப மூடியால் மூடிட்டு ஒரு விசில் என்ன ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்தால் போதுமானது. அதுக்கப்புறம் நல்லா வடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ரெண்டாவது நம்ம ஷேப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஷேப்பு போடுறதுக்காக வச்சுருக்கேங்க. இதே போல் தான் புளி, உப்பு, மஞ்சத்தூள் கொதிக்கிறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து மறுபடியும் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்ட பிறகு மூடியால் மூடிட்டு நம்ம ஆல்ரெடி கொதி வந்ததுனால வெயிட் வச்சுட்டு நம்ம கிழங்குனுடைய தன்மைக்கேற்ப ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்தால் போதுமானது. இப்போ இது பாருங்கள், வேக வச்ச பிறகு இப்போ முதல்ல வேக வச்சது வந்து இதுக்கு என்னென்ன போடணும்னு சொல்லி
இப்போ இந்த மாதிரி வேக வச்சதுக்கு உப்பு, சாம்பார் பொடி போடலாங்க. இன்னொரு மாதிரியும் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்லேயும் வேக வச்சு வச்சுருக்கேன்.
இதுக்கு உப்பு மிளகாத்தூள் தூணாலும் பரவாயில்லைங்க. இது பூண்டு மிளகாத்தூள், இது தூணாவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது பொரிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு நல்லா சூடான பிறகு இந்த வேக வச்ச பீசஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்போதும் போல் உடனே கரண்டியெல்லாம் தொலைவாமல் ஒரு நிமிஷம் விட்டு கொஞ்சம் கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வர வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். இது வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு பொரிக்கிறதுனால சிப்ஸ் மாதிரி இருக்காதுங்க. கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்துட்டு எடுத்துடலாம். பொதுவாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேசாக எண்ணெய் குடிக்கும். அப்படி இருந்தால் நம்ம வந்து ஒரு கிச்சன் டிஷ்யூ பேப்பரை வந்து விரித்து போட்டுட்டு அதில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக நாங்கள் வந்து பூண்டு மிளகாத்தூள் போடுவோம். பூண்டு மிளகாத்தூள் எப்பவும் வீட்டில் செஞ்சு வச்சுருப்போங்க. இது வந்து உப்பு, பூண்டு, மிளகாத்தூள், அதோட கொப்பரை இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம். இது எப்படி பண்ணுறது சொல்லிட்டு மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு போடுறேன், பாருங்கள்.
இது நமக்கு தேவையான அளவு பொரித்து எடுத்த உடனேயே தூவிக்கலாம். பொரித்து எடுத்த உடனே அதில் இன்னும் எண்ணெய் பதம் இருக்கிறப்பயே நம்ம இதை தூவினா தான் நல்லா இருக்குங்க. அதை போட்டு நல்லா கலந்து விட்டலாம். அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாட்டில் எடுக்கலாம், இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கலாம். இது பொதுவாக சூடாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு சூடான சாதத்தில் வச்சுட்டு சாப்பிடுவாங்க ஆந்திராக்காரங்க. இல்லைன்னா ரசம் சாதத்துக்கு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம். இது அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிறிஸ்பாக இருக்குங்க, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வறுவல் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பண்ணுறப்போ ஒரு டேஸ்ட்டு. இதே வந்து நம்ம வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி பண்ணுறப்ப அது இன்னொரு டேஸ்ட் வரும். இப்போ இதை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தடும் வந்து நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இது ஷேப்பு தான் வித்தியாசம், டேஸ்ட்லேயும் வித்தியாசம் கிடைக்கும். இப்போ வாணலியில் இங்கே எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் எந்த அளவுக்கு விடுவோமோ அந்த அளவுக்கு. பொதுவாக இதுக்கு தாளிக்க மாட்டோம், கடுகெல்லாம் தாளிக்க மாட்டோம். ஏன்னா அதிக நேரம் ஃப்ரை பண்ணுறப்போ தாளிக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம அப்பப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா அது நிறம் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், அப்பப்போ கலந்து விட்டிங்கனாக்கா ஒன்றும் ஒட்டாது, கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிட்டே வரும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா சீக்கிரமாக ஆகணும் எப்படியான்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவை தூவி விட்டுட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா கூட நல்லா வரும். பட் இந்த மாதிரி பண்ணிங்கன்னாக்கா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம பொரியல் மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் பண்ண சாம்பார் பொடிங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக சுவையான சேனை வறுவல் தயார். இது ரெண்டு விதமான சேனை வறுவலுங்க. நம்ம எப்படி வேணால் பண்ணலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் டேஸ்ட்டில் டெஃபினட்டாக வித்தியாசம் இருக்குது. நம்ம போட்டிருக்கிற பொடியிலையும் வித்தியாசம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சேனை வறுவல் இந்த ஷேப்லேயும் பண்ணலாம், இந்த ஷேப்லேயும் பண்ணலாம். ரெண்டும் செய்கிற மெத்தட் வேறு, ஆனால் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்போ ஒரு தடவை பண்ணலாம், அந்த மாதிரி இன்னொரு தடவை.